சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நாம் இப்போ தரிசனம் செய்யும் தலம் வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் முன்பே பதிவு செய்யப்பட்டது. இருந்தாலும் பாதி ஆலயம்தான் அன்று இரவு ஆனதால் முழுமையாக எடுக்க முடியவில்லை. கோட்டை கொத்தளங்கள் அழகு, மாட மாளிகை போல அவ்வளவு அற்புதமான ஆலயம் இந்த ஆலயம். கோயிலில் நுழைந்தவுடன் ராஜகோபுரம். இந்த இடத்துல தேர் அமைச்சிருக்காங்க. முன்னாடி பூங்காவில் தேர் வீதி உலா நடைபெறுமா. ராஜகோபுரம். ராஜகோபுரத்தை கடந்து நாம் இரண்டாம் வாயிலை அடைந்தால் அங்கு அழகான மண்டபம் உள்ளது. அந்த மண்டபத்தை பின்னால் நாம் பார்க்கலாம். வெள்ளைக்காரன் கொள்ளையடித்து செல்வதற்காக கப்பலை கொண்டு வந்தானா, அப்படிப்பட்ட அற்புதம் நிறைந்த சிற்ப மண்டபம் அது. கொடிமரம். கொடிமரத்தை தாண்டி சிவன் சன்னதிக்கு இப்போ நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். சிவனை தரிசனம் செய்துவிட்டு அப்படியே இரண்டாவது பிரகாரத்தில் வந்தோம்னா சங்கரர் சன்னதி, இந்த பக்கம் விநாயகர் சன்னதி, அறுபத்மூவர் சன்னதி. அதனைத் தொடர்ந்து பெருமாள் சன்னதி, முருகன் சன்னதி, சுப்பிரமணியரோட பின்பு அகிலாண்டேஸ்வரி சன்னதி. அம்பாள் அழகாக இருக்கா. அவள் முன்னாடி நவகிரகங்கள் எண்ணெய் விளக்காக காட்சி தருது. இது போன வீடியோவிலே சொல்லி இந்த மண்டபம் பொம்மி நாயக்கர் காலத்தோடதுன்னு சொன்னாங்க. சிற்பங்களும் கலை அம்சங்களும் அருமையாக இருக்குது. அழகு மிளிரும் மண்டபம். எண்ணெய் பானையோட கிருஷ்ணர், நடராஜர், பைரவரோட மூர்த்தம், சரபேஸ்வரர், சிவ மூர்த்தங்கள், கண்ணப்பரோட வரலாறு, திருமாலோட தசாவரத காட்சிகள், நரசிம்மர் பாதம், அருகில் வணங்குற மாதிரி கருடாழ்வார், மத்தளம் வாசிக்கிற பெருமாள், யோகாசனம் செய்யும் நரசிம்மர், விதானத்தை தாங்கும் கிளிகள், தேவலோக பெண்கள், அற்புதமான கண்ணை கவரும் சிற்பம் அந்த மண்டபத்தில் இருக்குது. இந்த மண்டபத்தை பேர்த்து எடுத்துகிட்டு போகணுன்னு ரொம்ப இது அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி வெள்ளைக்கார தளபதி ஒருத்தர் முயற்சி பண்ணுறார். அதுக்காக கப்பலை வரவழைக்கிறாரு. தூண்களுக்கெல்லாம் எண் பதிவிடுகிறாரு. அப்படியே நம்பர் மாறாமல் கொண்டு போய் தன்னோட நாட்டுக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த கப்பல் நடுவழியிலேயே பழுதடைந்து மூழ்கி விடுகிறது. அப்புறம் இந்த கோவிலோட மகிமையை நினச்சி அந்த திட்டத்தை அந்த தளபதி கைவிட்டதாக வரலாற்று செய்தி. தூணில் இருக்க ஒவ்வொரு சிற்பமும் வரலாற்று செய்திகளையும் நம்மளுக்கு புராண செய்திகளையும் உணர்த்துகிறது. அற்புதமான கலை வடிவம். 15ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுன்னு சொன்னாங்க. வடமேற்கில் வசந்த மண்டபமும் அதை ஒட்டி சிம்ம கிணறும், பிரகாரத்தில் யாகசாலை, கிழக்கில் உற்சவ மண்டபம், பிரகாரத்தில் மடப்பள்ளியும் அமைஞ்சிருது. ரிஷிகளில் ஒருவரான அத்திரி மகரிஷி லிங்கம் ஸ்தாபித்து வழிபட்ட தலம் இந்த தலம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வெளிப்பிரகாரத்தோட மண்டபத்தோட சிற்ப காட்சிகள். ஆலயம் பொம்மி நாயக்கர் காலத்தில் தான் கட்டப்பட்டது. நம்ம முன்னே பார்த்துருப்போம், கோயிலுக்கு பாதுகாப்பாக கோட்டையும் அகழியும் உருவாக்கியிருக்காங்க.
பொம்மி நாயக்கர் அரசர் வந்து 2500 அடி நீளம், 1500 அடி அகலத்தில் இந்த கோட்டை கொத்தளத்தை கட்டியிருக்காரு. கோட்டையை சுற்றி 25 அடி ஆழத்துக்கு இது தண்ணீர் சுற்றி அகழி இருக்கிறது. அகழியை போய் நான் எடுக்கலை, வெளியில் உள்ளதுனால. வேலூரின் பெருமை போற்றும் ஜலகண்டேஸ்வரர் ஆலயம்.